Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays.
தற்போது மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக அரபிக்கடலில் நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியினுடைய தீவிரம் குறைந்திருக்கிறதா? விவரம் என்ன?
கனகதாரா, நேற்றைய தினத்தை கேரளாவில் ஒப்பிடும் பொழுது இன்றைய தினம் மழையின் தாக்கம் சற்று குறைந்திருக்கிறது. நேற்றைய தினம் மூன்று மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் மெல்ல மெல்ல அந்த மழையின் தாக்கம் சற்று குறைந்திருக்கிறதால் திருவனந்தபுரம், கொல்லம், பத்தனம்திட்டா, கோட்டயம், மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர், காசர்கோடு என ஒன்பது மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. இது மட்டுமின்றி மதியத்துக்கு மேல் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்யும் எனவும், இதனால் கேரளா மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும் ஒரு உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் கடந்த சில நாட்களாகவே மீன்பிடிக்க செல்லாத ஒரு நிலைதான் தொடர்கிறது. அந்த வகையில் இன்றைய தினமும் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க செல்லக்கூடாது என ஒரு அறிவுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமின்றி தொடர்ச்சியாக மழை என்பது நீடித்து வருவதால் ஒவ்வொரு அணைகளும் சரிதான், நீர்நிலைகளும் முழு கொள்ளளவை எட்டி இருக்கிறது. எனவே தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களும் சரிதான், அதே போன்று மலையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள், கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக மழை என்பது ஒவ்வொரு பகுதிகளிலும் தீவிரமடைந்து வரும் நிலையில் மேலும் வரும் நாட்களுக்கு மழை கனமழை பெய்யும் எனவும் வானிலை மையம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு பகுதிகளிலும் குறிப்பாக தாழ்வான பகுதிகளை ஆய்வு என்பது செய்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Kleng na chơi.
ஒரு சிறிய